ஒரு வழியாக விடிய காலையில் அஞ்சரை மணிக்கு திருச்சி ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கியாச்சு. அங்கேயே குளித்து முடித்து கிளம்பி ஆறு மணிக்கெல்லாம் பஸ்ஸை பிடிச்சி ஸ்ரீரங்கம் போகிறதுக்காக ஏறி உக்காந்தாச்சு. எங்கே நல்ல நேரம் பஸ்ஸில் அவ்வளோவா கூட்டம் இல்லை, அதனால் எல்லாருக்குமே சீட்டு கிடச்சிருச்சு. ஸ்ரீரங்கம் வந்து அந்த ஸ்ரீரங்கம் கோபுரத்தை பார்த்த உடனே மனசுக்குள்ளே அவ்வளவு உற்சாகம். மாமனாருக்கு உடம்பு முடியாமல் தான் இருந்தது. இருந்தாலும் அவர் பிரிஸ்காக கோயிலுக்கு கிளம்பி வந்துட்டார். எப்படிடா அந்த நாள் முழுவதும் அவரை சமாளிக்க போகிறோம், டயர்டாயிடுவாரோ அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தோம். பட் அவர் அந்த மாதிரி ஆகலை. அந்த அன்னைக்கு நல்லா பிரிஸ்காக தான் இருந்தார். அப்புறம் தம்பி தான் பயங்கரமாக டயர்ட் ஆகிட்டான். வாந்தி எடுத்து ஒரு மாதிரி சோர்ந்து போய் உட்காந்துட்டான். அப்புறம் அவனுக்கு தண்ணியெல்லாம் கொடுத்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி மறுபடியும் லைனில் நின்னோம். நாங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஸ்ரீரங்கத்தில் அவ்வளோ கூட்டம். கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரமாக லைனில் நின்று நல்லபடியாக பெருமாளை மனசார தரிசனம் பண்ணிவிட்டு பதினோரு மணிக்கு கோயிலை விட்டு கிளம்பிட்டோம்.